இருக்கக்கூடிய அந்த நிலத்திற்கு கொடுத்த பட்டா வேறு பெயருக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. காந்தம்மாள் செல்வி என்கிற பெயரில் மாற்றி இருக்கிறீர்கள். உடனடியாக அதை மாற்றி வெங்கடேசன் பெயருக்கு பட்டா வழங்க வேண்டும். பத்திரப்பதிவுல போலியான ஆவணங்களை வைத்து பதிவு செய்திருக்கிறீர்கள். அந்த பதிவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்யவில்லை என்று சொன்னால் தொடர்ச்சியான போராட்டங்களை புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சி முன்னெடுக்கும் என்பதை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும் துணை போகிற அதிகாரிகள், அதிகாரிகளுக்கு என்னங்க பிரச்சனை? நமக்கு தாங்க பிரச்சனை. கூலி வேலைக்கு போறவங்களுக்கு தான் பிரச்சனை. விவசாயிகளுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒண்ணு தேஞ்சு கிடக்கும், இல்லைன்னா காஞ்சி கிடக்கும். இதுதான் நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகளுடைய நிலைமை. எனவே விவசாயிகள் வந்து பாவ பரிதாபத்துக்குரியவர்களாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய நிலத்தை அவருடைய அறியாமையை பயன்படுத்தி இப்படி போலி ஆவணங்களை தயார் செய்து அரசாங்க அதிகாரிகள் இப்படி குற்றவாளிகளாக நிற்பது என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய இழுக்காக வந்து முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே அரசு அதிகாரிகள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனப்பான்மைக்கு வர வேண்டும். இவர்களுக்கெல்லாம் வந்து நம்ம எல்லாம் என்ன சொல்றோம்னா, இந்த யானைக்கு வந்து புத்துணர்வு முகாமுக்கு கொண்டு போவாங்க. யானைக்கு மதம் பிடிக்காம இருக்கட்டும், அது போய் காட்டுல கொஞ்சம் சுதந்திரமா திரிஞ்சிட்டு வந்தா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். அந்த மாதிரி இந்த என்ன வேலை, அதிகாரிகள் லஞ்சம் வாங்கக்கூடாது, மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு வகுப்பு எடுக்கணும். அப்பதான் வந்து இவர்களை கொஞ்சமாவது திருந்துவார்கள். நீ இயற்கையா வந்து எவ்வளவு பேர் செத்து போனாங்க, நல்லவனும் செத்து போனா கெட்டவனும் செத்து போனாங்க. அப்படி இந்த அதிகாரிகள் பாவம் பண்ணீங்கன்னா இந்த நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படும் என்பதை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உடனடியாக இந்த போலி ஆவணம் தயார் செய்தவர்கள், போலி ஆவணத்திற்கு துணை போனவர்கள் அத்தனை பேர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் தோழர்கள் குறிப்பிட்டதை போல தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சனையை நாங்கள் கொண்டு செல்வோம். மக்கள் மத்தியிலே இந்த ஊழல் பெருச்சாளிகளுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.